அத்தியாயம் 373, டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் இரண்டாவது தளம் பாகம் 3. கூர்மையான வெடிப்பு சத்தத்துடன் வெள்ளை ஒளியில் மின்னிய ஆறு உருவங்கள் வந்த வேகத்தில் பின்வாங்கின. அவை ஒரே உடலாக இணைந்து ஒரு தாளகதியில் நகர்ந்தன. இதனால் லாங் ஹவோசெனின் வீச்சுகள் வெறுமையில் முடிந்தன. தரையில் இயல்பாகவும் எளிதாகவும் இருந்த லாங் ஹவோசெனின் தாக்குதல்கள் வானில் தடுமாற்றமாக இருந்தன. ஆனால் அவன் முகத்தில் உற்சாகம் தெரிந்தது. ஏனெனில் தனக்கும் தன் நண்பர்களுக்கும் வானில் போரிடும் பயிற்சி பற்றாக்குறையாக இருப்பதை அவன் நன்கு புரிந்து கொண்டான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இந்த குறையை நிச்சயம் சரிசெய்யும் வாய்ப்பை அளிக்கும் என்று அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. நிச்சயமாக வானில் லாங் ஹவோசனுக்கு சிரமம் இருந்தாலும் முதல் சோதனையை முடிக்க முடியாத அளவுக்கு அது மோசமாக இல்லை. யாட்டிங்கின் உடலில் இருந்து மூன்று வெள்ளை ஒளிக்கற்றைகள் கண்கள் போல வடிவமைந்து மூன்று வெள்ளை எலும்புக்கூடுகளின் மீது பாய்ந்தன. உடனே ஒரு வலிமையான சக்தி அவற்றை லாங் ஹவோசனை நோக்கி இழுத்தது. ஆச்சரியமாக யாட்டிங் தான் புனித ஆன்மீக அடுப்பின் சக்தியை பயன்படுத்தினாலும் அது லாங் ஹவோசென் பயன்படுத்துவது போலவே இருந்தது. எதிரிகள் எப்போதும் லாங் ஹவோசெனை நோக்கி இழுக்கப்பட்டனர். புனித ஆன்மீக அடுப்பின் இழுப்பால் இந்த வெள்ளை எலும்புக்கூடுகள் தங்கள் மிகப்பெரிய பலமான வேகத்தையும் சுறுசுறுப்பையும் இழந்தன. ஒளியின் அலைகளின் வலிமையான தாக்குதலுக்கு முன் லாங் ஹவோசென் 5 வினாடிகளுக்குள் அவற்றை தூளாக்கினான். மற்ற மூன்று பறக்கும் எலும்புக்கூடுகளையும் அதே முறையில் அவன் அழித்தான். இப்படியாக இரண்டாவது தளத்தின் முதல் சோதனை வெற்றிகரமாக முடிந்தது. ஆனால் இந்த எலும்புக்கூடுகளை அழித்தபோது முன்பு கிடைத்த உயர்ந்த ஆன்மீக சக்தியோ திறன்களோ கிடைக்கவில்லை என்பது லாங் ஹவோசனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. இந்த இடத்திற்கு வந்த பிறகு இனி வெறும் சோதனைகள் மட்டுமே காத்திருக்கின்றன என்பது தெளிவாக தெரிந்தது. இருப்பினும் லாங் ஹவோசென் புலம்பவில்லை. எப்படியும் 10 அலகு ஆன்மீக சக்தி அவனுக்கு இப்போது பெரிய பயனை தராது. ஆறாவது நிலையை அடைந்த பிறகு லாங் ஹவோசென் தனது ஆன்மீக உரைகளை வளர்த்திருந்தான். அதைத் தொடர்ந்து கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக விழிப்புணர்வு, யாட்டிங்கின் பரிணாமம், ஆன்மீக அடுப்புகளின் இணைவு ஆகியவை அவனது ஒட்டுமொத்த வலிமையை மட்டுமல்ல, ஒளியின் சாரத்தை உள்வாங்கும் திறனையும் அதிகரித்திருந்தன. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக லாங் ஹவோசென் உலகில் ஒளி உறுப்புடன் மிக உயர்ந்த இணக்கம் கொண்டவனாக மாறியிருந்தான் என்று தயக்கமின்றி கூறலாம். கடந்த 4 மாதங்களில் அவனது உள் ஆன்மீக சக்தி ஆச்சரியமாக 1000த்திற்கும் மேற்பட்ட அலகுகள் உயர்ந்து மொத்தம் 8500 அலகுகளை எட்டியது. இது ஏழாவது நிலையை நெருங்கி வந்தது. அவனைத் தவிர அவனது நண்பர்களின் உள் ஆன்மீக சக்தியின் முன்னேற்ற வேகமும் மோசமாக இல்லை.
ஆனால் அவனுக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலான இடைவெளி பெரிதாகிக் கொண்டிருந்தது. கையேர் கூட இதற்கு விதிவிலக்கல்ல, ஏனெனில் அவள் இன்னும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விழிப்புணரவில்லை. முதல் சோதனையை முடித்த பிறகு லாங் ஹவோசென் முன்னேறாமல் முதல் தளத்திற்கு திரும்பினான். அங்கு தான் சந்தித்த அனுபவங்களை மற்றவர்களிடம் விரிவாக விளக்கினான். எல்லோரும் ஆறாவது நிலையை அடைந்து ஆன்மீக இறக்கைகளை பெற்றிருந்ததால் வானில் போரிடும் திறனை பயிற்சி செய்வது அவசரமான விஷயமாக மாறியது. இப்படியான அரிய பயிற்சி தளம் இருக்கும்போது இந்த வாய்ப்பை அவர்கள் வீணாக்க மாட்டார்கள். ஒவ்வொரு பலத்தையும் பெற்றால் பணிகளின் போது அவர்களின் உயிர் பிழைப்பு வாய்ப்பும் அதிகரிக்கும். கவனமாக யோசித்த பிறகு லாங் ஹவோசென் ஒரு முடிவுக்கு வந்தான். இரண்டாவது தளத்தின் சோதனைகளுக்கு முன்னேறும்போது சென் இங்கேர் தவிர மற்ற அனைவரும் தங்கள் சொந்த வலிமையால் ஒவ்வொரு சோதனையையும் கடக்க வேண்டும். ஆன்மீக அடுப்பு அல்லது துணையின் திறன்களை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். சென் இங்கேரை பொறுத்தவரை அவளது பயிற்சியின் இலக்கு நிச்சயமாக அவளது ஒப்பந்த மிருகமான மெக்டாலையை வலுப்படுத்துவதாக இருக்கும். இது ஒரு பெரிய இருண்ட மண்டபம், குறைந்தது ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. 10 மீட்டருக்கு மேல் உயரத்தில் 8 பக்கங்களிலும் சுவர்களால் சூழப்பட்டிருந்தது. மண்டபத்திற்குள் இருண்ட ஒளிக்கற்றைகள் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு பக்கத்திலும் உள்ள 8 அறைகளில் ஊதா நிற தீப்பிழம்புகள் துடித்தன. இவை மர்மமான இந்த மண்டபத்திற்கு சிறிது வெளிச்சத்தையும் மிக அடர்ந்த இருளின் தன்மையையும் அளித்தன. இந்த இருண்ட மண்டபத்தின் மையத்தில் ஒரு ஆண் நின்றான். கருப்பு முடி அவனது முதுகில் பரவியிருந்தது. அவனது கண்கள் இரத்தச் சிவப்பு நிறத்தில் மின்னின. முன்னேறி ஒரு குத்து வீசினான். பயங்கரமான இருளின் ஆன்மீக சக்தியின் அலைகள் உடனடியாக அவனிடமிருந்து பாய்ந்தன. அவன் ஒவ்வொரு குத்து வீசும்போதும் காற்றில் பயங்கரமான வெடிப்பு சத்தங்கள் எதிரொலித்தன. இந்த மண்டபம் எந்த பொருளால் ஆனது என்று தெரியவில்லை, ஆனால் இப்படியான அழிவை தாங்கியும் அது அசைவற்று பாதிக்கப்படாமல் இருந்தது. அவன் வெளியேற்றிய ஒவ்வொரு ஆன்மீக சக்தியின் வெடிப்புடனும் ஊதா ஒளி மின்னியது. இது அவனது தோற்றத்தை சற்றே வெளிப்படுத்தியது. கம்பீரமான முகம், மேலாடையற்ற உடல் தெரிந்தது. ஒவ்வொரு தாக்குதலின் போதும் அவனது உடல் முழுவதும் இருண்ட ஊதா செதில்களால் மூடப்பட்டது. அவனது கண்களில் இருந்த இரத்தவெறி பயமுறுத்தும் அளவுக்கு இருந்தது. அவனது மாண்பு உச்சத்தை அடைந்ததாகத் தோன்றியபோது ஒரு உருவம் சத்தமின்றி அவன் பின்னால் தோன்றியது. இந்த உருவம் உயரமாகவும் மெலிந்ததாகவும் இருந்தது. கருப்பு அங்கியால் உடல் மறைக்கப்பட்டு நீண்ட கருப்பு முடி இரு தோள்களிலும் தொங்கியது. அதன் தோற்றம் மங்கலாகவும் தெளிவற்றதாகவும் இருந்தது. பின்னால் திடீரென தோன்றிய அபாயத்தை உணர்ந்தவனாக மேலாடையற்றவன் திரும்பி திடீரென தோன்றிய உருவத்தை நோக்கி குத்து வீசினான். இந்த குத்து அவனது உச்சபட்ச வலிமையை ஒருமுகப்படுத்தியது. பயங்கரமான வெடிப்பு சக்தியை அடைந்தது. முழு இருண்ட மண்டபமும் இந்த குத்தால் ஒளிர்ந்தது. அவன் முந்தைய தாக்குதல்களில் பயன்படுத்திய அனைத்து ஆன்மீக சக்தியும் ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்து விண்வெளியை சிதைத்து மண்டபத்தை அழிக்கும் அளவுக்கு தோன்றியது.
ஆனால் இவ்வளவு பயங்கரமான குத்துக்கு பதிலாக திடீரென தோன்றிய உருவம் அசையவில்லை. மறுபுறம் செய்த ஒரே செயல், ஒரு வெள்ளை விரலை உயர்த்தி அந்த ஆக்ரோஷமான குத்தை நோக்கி சுட்டிக்காட்டியது. பாப்! நேரம் அப்படியே நின்றுவிட்டது போல இருந்தது. எந்த சத்தமும் இல்லை. அந்த மெலிந்த விரல் எந்த ஆன்மீக சக்தி அலைகளையும் வெளியிடவில்லை. ஆனாலும் அந்த உறுதியான மேலாடையற்றவன் மேஜிக் கேனனில் இருந்து வெடித்து வெளியேறிய குண்டு போல ஆனான். தொலைவில் உள்ள சுவரில் மோதி அவனது உடல் முழுவதும் ஒளிரும் பிரகாசத்தை வெளியிட்டது. பாம்! சுவரில் அழுத்தப்பட்ட பிறகு அவனது உடல் தரையில் விழுந்தது. மெலிந்த உருவம் கைகளை பின்னால் வைத்து, அதிக சக்தியை வற்புறுத்துகிறாய். இது உன்னை நெகிழ்வற்றவனாக மாற்றும். இப்படியே தொடர்ந்தால் நீ ஒருபோதும் மீறல் நிலையை அடைய மாட்டாய் என்று கூறியது. இந்த குரல் மென்மையாக ஒலித்தது. இதை யாராவது அறிமுகமானவர் கேட்டிருந்தால் இரண்டு விளைவுகளில் ஒன்று ஏற்பட்டிருக்கும். ஒருவர் தரையில் மண்டியிட்டு வணங்கியிருப்பார் அல்லது எல்லையற்ற ஆச்சரியத்தில் மூழ்கியிருப்பார். ஆண் மெதுவாக தரையில் இருந்து எழுந்தான், ஆனால் நிற்கவில்லை. மண்டியிட்டு தலையை தாழ்த்தி மரியாதையுடன் அப்பா என்று கூறினான். உன் காயங்கள் குணமாகிவிட்டன, ஆனால் நீ இன்னும் இங்கிருந்து ஏன் புறப்படவில்லை? இந்த திருமண விஷயத்திற்காக உன் முழு முயற்சியை மேற்கொள்ளவில்லையா? என்று மெலிந்த ஆண் மெதுவாக தலையை உயர்த்தினான். அவனது நீண்ட முடி சிதறி அவனது மிக அழகான முகத்தை வெளிப்படுத்தியது. அவன் ஃபெங் சியு, பேய் கடவுள் மன்னர் ஃபெங் சியு. சுவரில் மண்டியிட்டு வாயின் மூலைகளில் இரத்தத் தடங்களுடன் இருந்தவன் இல்லுசரி பாரடைஸில் லாங் ஹவோசனுடனான கடுமையான போரில் பலத்த காயமடைந்த பேய் டிராகன் இளவரசன் ஆபாவோ. தலையை தாழ்த்தி ஆபாவோ உற்சாகமாக பதிலளித்தான், யூஏவை மனைவியாக ஏற்க எனக்கு முகம் இல்லை. பேய் கடவுள் மன்னர் ஃபெங் சியு அலட்சியமாக பதிலளித்தான், இவ்வளவு சிறிய தோல்வியை தாங்க முடியவில்லையா? ஆபாவோ தலையை உயர்த்தி தன் தந்தையை பார்த்து, ஆனால் இது வெறும் தோல்வி இல்லை. இந்த முறை இல்லுசரி பாரடைஸில் சில பேய் கடவுள்களின் வாரிசுகள் இறந்தனர், மேலும் நாங்கள் எங்கள் முக்கிய இலக்கில் தோல்வியடைந்தோம். மதிப்பிற்குரிய அப்பாவுக்கு முழு அதிகாரம் இருந்தாலும் இந்த முறை நாங்கள் மிக பெரிய நெருக்கடியை உருவாக்கினோம். ஹுவாங் ஷுவோவிடம் கூட 10 டிராகன் படிகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதற்கு முழு பொறுப்பும் என்னுடையது. மதிப்பிற்குரிய அப்பாவுக்கு என்னை பாதுகாக்க எவ்வளவு அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது என்பது எனக்கு தெரியும். நான் எங்கள் குலத்தின் பாவி. உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை, மேலும் நான். பேய் கடவுள் மன்னர் கையை அசைத்து, போதும், போதும், இவற்றை எல்லாம் சொல்ல வேண்டாம். உயர்ந்தவனாக இருப்பவன் ஒவ்வொரு சிறிய விஷயத்தின் பின்னால் உள்ள நன்மை தீமைகளைப் பற்றி அதிகம் கவலைப்படக்கூடாது.
அதிகம் யோசிப்பது உன் கவலைகளை மட்டுமே அதிகரிக்கும். வேறு விதமாக யோசிக்க முயற்சி செய்ய வேண்டாமா? மனிதர்கள் சொல்வது போல கடந்தவற்றில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். இந்த முறை உன் தோல்வி அநீதியானது அல்ல, அது முக்கியமாக அதிர்ஷ்டத்தின் விஷயம். நிகழ்வுகளின் முழு ஓட்டத்திலும் நீ எந்த தவறும் செய்யவில்லை. நான் உன் இடத்தில் இருந்திருந்தால் இதைவிட சிறப்பாக செய்திருக்க மாட்டேன். நீ துரதிர்ஷ்டவசமாக ஒரு கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனைச் சந்தித்தாய். 10,000 ஆண்டுகளாக தோன்றாத ஒரு உயிரினத்தை அவனது விழிப்புணர்வின் தருணத்தில் எதிர்கொண்டாய். அவன் 100,000 முறை முயன்றாலும் அந்த அடியை மீண்டும் உருவாக்க முடியாது. மதிப்பிற்குரிய அப்பா, நான் திருப்தியடையவில்லை. ஒரு பலவீனமான மனிதனிடம் தோல்வியடைவதை ஏற்க தயாராக இல்லை. கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்ற பேச்சு வெறும் அபத்தம். நான். ஆபாவோவின் இரு கண்களும் இரத்தச் சிவப்பாக இருந்தன. மற்றவர்கள் முன் அவன் எப்போதும் அமைதியாகத் தோன்றுவான். ஆனால் பேய் கடவுள் மன்னரை எதிர்கொள்ளும்போது மட்டுமே தன் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துவான். வாயை மூடு. ஃபெங்சியுவின் குரல் மீண்டும் கடுமையாக மாறியது. பேய் கடவுள் மன்னரின் வாரிசாக இருந்தாலும் ஆபாவோ தன் தந்தையின் கோபத்தை உணர்ந்து உடனடியாக மண்டியிட்டு தலையை தாழ்த்தினான். மேலும் எந்த வார்த்தையும் உச்சரிக்கத் துணியவில்லை. பேய் கடவுள் மன்னர் குளிர்ந்த குரலில் தொடர்ந்தான். இந்த மனப்பான்மையை தொடர்ந்தால் அடுத்த முறை அவனை எதிர்கொள்ளும்போது மீண்டும் தோல்வியடைவாய், இன்னும் பரிதாபமாக. ஒவ்வொரு முறையும் உன்னை காப்பாற்ற நான் உடனடியாக வர முடியாது. இந்த முறை உன்னை காப்பாற்ற விண்வெளியை பிளந்தபோது அந்த எரிச்சலூட்டும் பேய் கடவுள் கொலையாளிகள் அதை பயன்படுத்தி நம்ம குலத்தை சேர்ந்த 3 பேரை கொன்றார்கள் என்பது உனக்கு தெரியுமா? அவர்கள் எனக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள். அவர்கள் உண்மையிலேயே முட்டாள்கள். ஆனால் பேய் கடவுள் கொலையாளிகள் போன்ற வேறு இருப்புகளும் உள்ளன. மனிதர்களை கையாள்வது இப்போது கடினமாகி வருகிறது. என் வாரிசாக மனிதர்களின் வலிமையை ஒப்புக்கொள்ள முடியாவிட்டால் நீ மன்னர் பட்டத்திற்கு தகுதியற்றவனாக இருப்பாய். இந்த மனிதன் உன்னைவிட பலவீனமானவன் என்று நம்புவதால் நீ திருப்தியடையவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் உன் தோல்வியின் உண்மையான காரணங்களை அமைதியாக ஆராய்ந்தாயா? இந்த நபர் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனாக இருப்பதால் மரணத்தின் விளிம்பில் இப்படியான வலிமையான அடியை உருவாக்க முடிந்தது. வேறு காரணங்கள் இல்லையா? ஆபாவோ தலையை உயர்த்தி தன் தந்தையை பார்த்து, ஏனெனில் அவர்கள் இல்லுசரி பாரடைஸின் ஆதரவை பெற்றார்கள். அவனது பண்பு இல்லுசரி பாரடைஸுடன் இணக்கமாக இருந்தது. பின்னர் அவன் இயற்கையின் கடவுளின் பேச்சாளருடன் இணைந்து எங்களை எதிர்த்தான். பேய் கடவுள் மன்னர் அமைதியான குரலில் கேட்டான், பின்னர் அவனால் அது எப்படி சாதிக்கப்பட்டது? ஆபாவோ திகைத்து பதில் அளிக்க முடியவில்லை. பேய் கடவுள் மன்னர் கனத்த குரலில் தொடர்ந்தான், அது புத்திசாலித்தனத்தால். நாம் பேய்கள் பெரும்பாலும் நமது உயர்ந்த வலிமையால் தற்பெருமை கொள்கிறோம். இதுவே நீ தோல்வியடைந்ததற்கு காரணம். திருமணத்தை தள்ளி வைக்க விரும்புவது நல்லது. இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெரியுமா? ஆம் என்று ஆபாவோ பதிலளித்தான்.